kovai மாவட்டம் அன்னூர் அருகே உள்ள பசூர் ஊராட்சி அம்மாசெட்டிப்புதூர் பகுதியில் தனிநபர் ஒருவர் சாலை மற்றும் நீர்வழி பாதையை ஆக்கிரமித்து சுற்றுச்சுவர் அமைப்பதை கண்டித்து ஊர் பொதுமக்கள் முற்றுகை போராட்டம் நடத்தினர். அம்மாச்செட்டிப்புதூர் பகுதி விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அதிகமுள்ள பகுதியாக திகழ்கிறது. இது kovai மற்றும் tiruppur மாவட்ட எல்லை பகுதியாகவும் உள்ளது. அண்மையில் இங்கு இடம் வாங்கிய தொழிலதிபர் காஸ்டிங் அல்லது இரும்பு ஆலை ஒன்றை நிறுவ திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. ஆலைக்கு முன்னோட்டமாக ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு சுற்றுச்சுவர் அமைக்கப்பட்டு வரும் நிலையில் ஊராட்சிக்கு சொந்தமான சாலை மற்றும் சாலை ஓரத்தில் உள்ள நீர்வழி பாதையை ஆக்கிரமித்து சுற்றுச்சுவரை அமைப்பதாக குற்றம் சாட்டி அம்மாசெட்டிப்புதூர் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காலம் காலமாக கிராம மக்கள் பயன்படுத்தி வந்த சாலையையும் மழைக்காலங்களில் மழைநீர் வழிந்தோடும் நீர்வழி பாதையையும் ஆக்கிரமிப்பு செய்து தனியார் ஒருவர் லாப நோக்கில் செயல்படுவதை தடுக்க வலியுறுத்தி கட்டுமான பணிகளை தடுக்கும் நோக்கில் கட்டுமானங்களுக்குள் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சுற்றுச்சுவர் அமைக்க சட்ட விரோதமாக சுமார் இருபது அடிக்கும் மேல் திறந்தவெளியில் ஆழ்குழாய் கிணறு போன்று குழிகள் அமைக்கப்பட்டுள்ளதால் கால்நடை வளர்ப்போர் மற்றும் குழந்தைகள் வைத்திருப்போர் அச்சமடைந்துள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த இடத்தை ஆய்வு செய்து சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அக்கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.